வணக்கம் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒகேனக்கல், தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் தாண்டி ஊட்டமலைன்ற ஏரியாவில் இந்த பரிசல் மூலிமா தான் நிறைய வண்டிங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்நாடகா சைடு வரவங்க, நஞ்செட்டி இந்த பக்கம் வரவங்க எல்லாம் மாதேஸ்வரன் மலைக்கு இந்த பக்கம் தான் அந்த பரிசல் தாண்டி தான் போகிறாங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து இந்த பரிசல் வந்து இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பெனி வண்டியை மேலே நிறுத்திட்டு, ரோட்டில் நிறுத்திட்டு பரிசல் மூலிமா 2 பேனல், 540யில் 2 பேனலு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 200 AHல UTL 200 26 2060வில் ஒரு 2 பேட்ரி ஒரு வீட்டுக்காக எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறோம். வாங்க இப்போ இன்ஸ்டாலேஷன் எந்த அளவுக்கு கலக்கிறோன்றதை பார்ப்போம்.
வணக்கம் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒகேனக்கல்லோட காவிரி ஆறு. நம்ம காவிரி ஆறு தருமபுரி மாவட்டம். நம்ம ABS solar tech சார்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்டாலேஷன் தான் பண்ண போகிறோம். இந்த காவிரி ஆற்றை தாண்டி தான் இவங்களோட நல்லது ஏதாவது வாங்கணும் செய்யணும் அந்த மாதிரி எந்த ஒரு பர்ச்சேஸாக இருந்தாலும் ஒன்று காவிரி ஆற்றை தாண்டி ஒகேனக்கல் டவுனுக்குள்ளே வரணும், அப்படி இல்லைன்னா பெண்ணாகரம். இதுக்கு இந்த காவிரி ஆற்றை தாண்டி தான் வந்தாகணும். அப்படி இல்லை அப்படின்னா மேட்டூர் போகணும், கொளத்தூர் போகணும். இதுதான் அவங்களோட ஆப்ஷன். பாருங்கள், ஒரு பேட்ரி கொண்டு போகிறதா இருந்தால் கூட பைக் வச்சு மணலில் இது தண்ணி வந்துருச்சுன்னா அந்த பக்கம் கரை பக்கம் போயிடுது. பரிசலில் தான் எல்லாமே A to Z அவங்க வண்டி கிராசிங்கு எல்லாமே பரிசலில் தான். இந்த மாதிரி வண்டி வச்சு தான் கொண்டு போகிறாங்க. இந்த ஆற்றுலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேலே தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சோலார் அமைச்சு கொடுக்க போகிறோம். 2 கிலோவாட்டு ஆப்கிரேட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா காமா ப்ளஸ் இன்வெர்ட்ரு போட்டு கொடுத்து பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பேனல் போட்டு கொடுக்குறோம். என்னென்னா 540யில் 2 பேனல் போட்டு எரெக்ஷன் பண்ணி கொடுக்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு இயற்கை வளம் வாய்ந்த ஒரு இடம்னு சொல்லிட்டு ரொம்ப பியூட்டிஃபுல் பிளேஸு. இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அப்படி ஒரு ஏரியாவில் தான் இதை நம்ம அமைச்சு கொடுத்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோவாட்டுக்கு பேனலு ஸ்ட்ரக்சர் வந்து கஸ்டமர் வேண்டாம், எனக்கு ஷீட் மேலே பண்ணி கொடுத்துருங்க, எனக்கு வீட்டு மேலே பண்ணி கொடுத்துருங்க, ஸ்ட்ரக்சர் பண்ணுற அளவுக்கு நாங்களே இங்கே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லாத தான் போராடிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாரு. அதனால் ஸ்ட்ரக்சர் இல்லாமல் அவங்க ஓட்டு மேலேயே அந்த ஷீட் மேலே பண்ணி கொடுத்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பார்டர், அதாவது கர்நாடகா ப்ளஸ் தமிழ்நாடு இதனோட சென்டர் பகுதியில் பார்டரில் இருக்கிறாங்க. அதனால் தமிழ்நாட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து எந்த விதமான சலுகையும் உங்களுக்கு போகலை, அந்த பக்கம் கர்நாடகாவிலேருந்து எந்த விதமான சலுகையும் போகலை. என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா இவங்க எதில் சேர்றாங்க அப்படின்ற ஒரு இதுலேயே அப்படியே விட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 200 AHல, அதாவது இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வீட்டுக்கு எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு சுத்தமாக கரண்ட்டு கிடையாது. சுற்றி எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் சரௌண்டிங்கு இவங்களுக்கு கரண்ட்டு சுத்தமாக கிடையாது. இதில் வந்து இவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து ஃப்ரிட்ஜு ஓடணும், லைட்டு, ஃபேனு, டிவி எல்லாமே பார்க்குற அளவுக்கு தான் இந்த எரெக்ஷன் நம்ம பண்ணி கொடுத்தோம். காமா ப்ளஸில் 2 kV தான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
2 கிலோவாட்டில் 2 பேனல் இப்போதைக்கு போட்டிருக்கோம். ஃப்யூச்சருக்கு வேணால் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. 200 AH வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டு, ஃபேன் ஒரு 2லேருந்து 3 ஃபேன் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பேக்கப் கண்டிப்பாக இருக்கும் இந்த 200 AHல. இந்த ஒகேனக்கல், அதாவது கொளத்தூர்லேருந்து மேட்டூர் இதை சுற்றி டேமை சுற்றி இருக்கிறவங்க, இந்த ஒகேனக்கல் ஆப்டர் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு சின்ன தகவல். இதில் என்ன நாங்கள் பதிவு கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு மட்டும் சோலார் பண்ணுறதில்ல, போர்வெல் பண்ணுறோம், கிணத்துக்கு பண்ணுறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1 HPலேருந்து 7.5 HP, 10 HP வரைக்குமே நம்ம சோலார் பண்ணி கொடுக்குறோம். HP எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு வந்து சேர நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துருக்குறோம்.